பையில காசு இல்லாதாலும் கவலைப்படாதீங்க, ஜிபே மிஷின் வச்சிருக்கீங்க, உள்ள ஸ்கேன் பண்ணிக்கலாம். வந்து டுபுக் அப்படின்னா வந்துடும்.
நம்பர் நம்பர் சொல்லிடு, நம்பர் சொல்லிடு.
டுபுக் டுபுக் நம்பர் புதிய. ஆமா,
பாடு பாடு பாடு.
ஓல ஓல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலையிலே மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க. இன்பத்தில துன்பம் உண்டு, அந்த துன்பங்களை நீ கண்டு பின்னால ஓல எப்ப ஒல ஒல குடிசையில கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலையில மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க. இன்பத்தில துன்பம் உண்டு, அந்த துன்பங்களை நீ கண்டு பின்னால ஓல எப்ப ஒல குடிசையில கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க. அடா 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 ஓடுறா, மைக்க ஓடுறா, டேய் மைக்க ஓட, அடா அடா. அடிச்சு உடைச்சு விட்டு இதோட நீலாம் போய் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் வந்து பிச்சைடுறா. ரெண்டு யூடியூப் சேனலுக்கு ஊரா முன்னாடி குண்டிய பத்தி தேடி அடிக்கிறேன். என்ன நாளை பண்ண கிறங்கி போச்சு, நம்ம கச்சேரிக்கு விட மாட்டாங்க. தயவு செய்து போற பொம்பளை எல்லாம் வேகமா வந்துருங்க, இல்ல மண்ணை வர்த்தி வச்சுட்டு போயிருவேன் நான்.
மைக்கு தண்டா எடுக்கிறேன், நீ ஏன்டா பயப்படுற?
ஆமா, இல்ல நீங்க ஹார்ட்ல சமைக்க முடிஞ்சுங்க மண்ணை. இங்க வாங்கம்மா. இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
நாங்களாம் பாட்டு பாடுச்சு, நாங்க டான்ஸ் ஆடினா அவங்களாம் பாட்டு பாடினாங்க.
பாடுனாங்களா?
ஆமா, பாடுவேன், நல்லா பாடுவேன்.
நீங்க பாடுவீங்களா? நல்லா பாடுவீங்களா?
நீ பாக்குறியா?
அப்ப இந்த மேல சின்ன போட்டி வச்சுக்கிறோமா?
என்ன போட்டி?
பாட்டு போட்டி வச்சுக்கோமா.
பாட்டு போட்டி.
இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா உங்க மனசாட்சியை தொட்டு கைதுட்டுங்க பாப்பான். அதெல்லாம் பொம்பளையா தெரிஞ்சு போதும் தான், போதும்.
அக்கா, நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் கை தட்டுங்க பாப்போம்.
இது என்னடா கிளம்பிருச்சு. ஓம் சக்தி. வேமா பாடுங்கம்மா. நீ ஏமாத்திட்டீங்க.
மனசு மயங்கும்.
மசத்தை புடுங்க போறேன்.
என்ன பாட்டு பாட சொன்ன?
பொம்பளைக்கு பொம்பளை மனசு என்ன பண்ண?
நீ தானே பாட சொன்ன.
இமயமலையானாலும்
வேற பாட்டு பாடவா?
வேற பாட்டு.
உன் நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
உங்க நெஞ்சுக்குள்ள இட்லி துணி எனக்கு
ஏய், இதுக்கு தான் உன் முன்னாடி நாங்க ட்ரெஸ் மாத்துறதே கிடையாது.
இல்ல பூரா ட்ரெஸ் மாத்த வந்து அக்கினி சட்டி.
அது ஒண்ணு இல்ல,
நீ ஆச்சும் ஒண்ணு ஏந்தி போன, அவளாம் எட்டு ஏந்தி போற கலர் கலரா.
அது இது.
மஞ்சள் சகப்பு ஊதா.
ஏ வேற பாட்டு பாடுமா.
வேற பாட்டு பாடவா? உன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு.
ஏய் மூடு,
உன் புருஷனை வேண்டாம் ஒரு லிட்டர் பெயிண்ட் அரை லிட்டர் வார்னிஷ் வாங்கிட்டு வந்து அடிக்க சொல்லி வலுவலுண்டாயிரம். வேற பாட்டு பாடுமா.
நல்லா இருக்கும். வேற குறுக்கு சிறுத்தவளே.
என் குடும்பத்தை கெடுத்தவளே.
ஏய் என்ன
அவர்தான் கச்சேரிக்காரு முன்ன புன்ன டைம் சொல்லுவாருன்னு உனக்கு போன் அடிச்சனே, நீ அஞ்சரைக்கு வர, நீ ஏன் நீ அஞ்சரைக்கு வர வச்ச?
நம்ம பேசணும், நம்ம பாட்டு கத்துக்கதான்.
இந்த பாட்டை திருப்பி பாடு.
குறுக்கு சிறுத்தவளே.
இவரு கோமணத்தை அவுத்த
ஏய் என்னடி இவ்வளவு பெருசா இருக்கு?
ஏய்
என்னடி இத்த தண்டியா இருக்கு?
கலர் கலரா இருக்கேனே.
ஆமாமா.
கலர் கலரா இருக்கா?
சரி சரி.
ஆ
உன்னைய பார்த்த உடனே
ஆ
பார்த்த உடனே
எனக்கும்
ஆ
வந்துருச்சு.
பாட்டு வருதுடி,
என்ன பாட்டு மறந்துடுவாப்ல?
வந்துருச்சு.
என்ன பாட்டு பாடுங்க.
பாடவா? உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
நக்கி பாருங்களேன் தெரியும்.
ஏய் ரெண்டு
ரெண்டு நைஸா இருக்கு, எது இனிக்குது வரைக்கும் தெரியாதுல்ல.
ஆமா, இன்னொரு பாடவா?
பாடுங்க.
கோடி அருவி கொட்டுதே.
அடங்கொம்மாளே
ஏய்
இங்க பாரு, அவ்வளவுதான் பாத்துக்க.
அம்மா அம்மா நீ எங்க
சரி
பாரு.
ரைட்டு.
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க.
அவடையில் கக்கூஸ் கட்டவா பெண்டு குமிக்க.
ஏய் மூஞ்சி மோர விட வேற பாட்டு பாடவா?
என்னடி பாடுற?
சரி சரி வேற பாட்டு பாடவா?
இங்கிட்டு போத்தா எரிச்சலாம். எம்பிட்டு பாட்டு இருக்கு.
பாடவா? என் ஊரு தூத்துக்குடி, நந்தாரி சாத்துக்குடி ஊத்திக்குடி மாமா.
ஏ சூ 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 சொப்பன சுந்தரி நீதானே, ஏ சொப்பன லோகத்தின் தேந்தானே, சொப்பன சுந்தரி நீதானே, ஏ சொப்பன லோகத்தின் தேந்தானே.
ஏய் ஏய் இங்க வாங்க. இந்த குடம் எதுக்கு நீ எடுத்துட்டு வந்த? புரியுத? இடுப்புல வை. இது பாடுறேன், நீ ஆடி வர்ற, ஓகேவா? இந்த குடத்தை வச்சு நீ ஸ்டெப் போடுற. நான் இங்க இங்க பாத்துக்கிறேன்.
அழகா வர.
தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. ஏய் இங்க வாங்க. நான் போன்ட்டு என்ன சொன்னேனா?
வெறும் குடமா இருக்கட்டும் ஒரு மாதிரி இழுக்குது.
நீ ஏன் இந்த மாதிரி நடக்கிற?
சரி சரி.
அங்க நடக்காத.
ஆ ஆ
இப்ப நான் பாடுறேன், அக்கா பாத்துக்குங்க, இங்கிட்ட பார்த்து பாடுறேன். தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது. சீனி தான் வரலையே, அதான் பால் குடத்துக்கு கிளம்பி.
பால் குடத்து கிளம்பிட்டாங்களே. இப்படியெல்லாம் நடக்க வேண்டாம்.
சரி வாங்க, இங்கிட்டு வாங்க,
ஆமா இங்கிட்டு வாங்க. நீ ஒரு ஆள் இங்கிட்டு வா, ஒரு ஆள் இங்கிட்டு நில்லு.
இங்கிட்டு வாங்க. ஆ
என்னை மாதிரி அழகா நடந்து வரணும். குட்டக்குருவி.
பாடவா?
ஆ
இந்த பாடவா? தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
மசத்தை புடுங்குது.
ஏய் ஏண்டி நல்லா தானே பாட்டு பாடுறேன்.
நானே இந்த குடம் கிடைக்காம பவர் அண்ணன் டீ கொடுத்தவரை கும்பிட்டு கூத்தாடி அவர் மண்டையில போட்டு இதை போட்டுக்கிட்டு எடுத்து வந்தாரு.
சரி லாஸ்ட் ஒரு பாட்டு பாடவா?
பாடு.
இந்த பூவை பார்த்தோன்னே எனக்கு இது பாட்டு வந்துச்சு.
ஆ
மூணு மாலா மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணா பாக்குறது, முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கூப்பிடுது, நீ அவளுக்கு மட்டும் இல்லையா?
உன்னைய கற்பழிக்க மட்டும்தான்.
இது எப்படிப்பட்ட பாட்டு இது? வந்து எவ்வளவு ரசனையா நான் பாடிக்கிட்டு இருக்கேன். கற்பழிக்க
இப்படி எல்லாம் வேணாம். பொம்பளைன்னா எப்படி தெரியுமா பாடணும்?
எப்படி பாடணும்?
அக்கா பாடுறேன் கத்துக்கங்க.
சரி நான் பாடுறேன்.
சாமி பாட்டு.
ஆ சாமி பாட்டா?
அந்த காளியம்மன் வரும்போது கூட யாருக்குமே சாமி வரல.
எல்லாம் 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 சாமி கும்பிடுங்க. சாமி பாட்டு பாட போறாங்க.
சாமி கும்பிடுங்க.
ம் கபடி. ஆ
நான் நான் சாமி பாட்டு பாட போறேன். எல்லாம் மனசுல வேண்டிக்கங்க.
வேப்பங்களை வச்சிருக்கணுமா? வேண்டிக்கங்க. இது நாத்தம் போகுமா?
ஆரீரோ ஆரீரோ
ஏய்
ஆரீரோ
என்னது?
தாலாட்டு
எனக்கு பிடிக்கலது.
இப்படிதான் தெரியும்.
நல்லா இல்ல, பிடிக்கல.
பிடிக்கலையா? பிடிச்சா கேளு, இல்லைன்னா நீ பிடிச்சு பாடு, பிடிச்சு பாடு.
சரி. ஏய் எதடி
ஹலோ ஹலோ டிசிங் ஹலோ, வாங்க சார் வாங்க.
எதை பிடிச்சி பாட சொல்ற?
எப்பயும் வராத வண்டி உப்பு வண்டி வந்திருக்குமா? ஒரு படி நெல்லுக்கு ஒன்றரை படி உப்பு சார், வாங்க சார் வாங்க.
நான் தான் மைக்க பிடிச்சிருக்கேன், அப்புறம் எந்த மணிக்கு மைக்க பிடிக்கிறது?
இது நல்லா இருக்கு இந்த மைக், இந்த மைக்.
இல்ல எனக்கு இந்த மைக் தான் பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா.
ஏய் இரு, எவ்வளவு நேரம் தான் உட்காந்துருப்பாங்க?
ஒரே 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 இடத்துல உட்காந்துருந்தா கரையா மேய்ஞ்சிரு. அதனால கிளப்பி கிளப்பி வண்டியை மாத்து.
ஏய் பாட்டு பிடிக்கல.
என்ன பாட்டு வேணாமா? யாருமே பாடாத பாட்டு ஒண்ணு பாட போறேன்.
அப்படியா?
பாடவா?
சரி.
என் ஜாமா காலடி மண் எடுத்து நெத்தியில பட்டு வைப்போம்.
ஏய் ஏய் அடி பாவி, இது என்ன பாட்டு?
ஏய் ஏய்
இது எப்படி பாட்டு? இது என்ன இப்படி பாடுறாளே?
இங்க எஜமான் காலடி மண்ணெடுத்து
நான் எப்படி பண்ணேன்?
ஏய்
எப்படி
ஏதாச்சும் வார்த்தை மிஸ் ஆச்சா?
என்னது?
என் ஜாமா காலடி மண்.
ஏய்
ஏய் நீ ஏன்டி பிரிக்கிற எல்லாத்தையுமே?
ஏன்டி பிரிச்சு பிரிச்சு பாடுற?
ஒண்ணு சேருடி, ஒண்ணு சேரு. அப்பதான் வந்து
நீங்க பாடுங்க, நான் உங்க பின்னாடியே பாடுறேன் பாருங்க.
எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில போட்டு வைப்போம்.
என் ஜாமா கால.
ஏய்
சரி, இது வேணாம், இது வேணாம், வேற பாட்டு பாரு.
இது வேணாம். ஆ
ஐர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, அங்க நெறிஞ்சு முள்ளு குத்திடுச்சு.
புடிங்கி ஏறியத. ஏய் சரி.
அதெல்லாம் இருக்கட்டும். அக்கா, உங்களுக்கு என்னென்ன விளையாட்டு சொல்லி கொடுத்தேன்?
என்ன ஓடி பிடிச்சி நொண்டி தட்டுக்கோடு கண்ணாமூச்சி, அப்புறம் அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா இல்லை, நான் உன் கூட தான் விளாடுவேன்.
அம்மா அப்பாவா? அது உன் புருஷனோட விளையாடு, என்ன என்னோட விளையாடாத.
நான் விளாடுவேன், எனக்கு உன் கூட தான் விளையாட பிடிச்சிருக்கு.
கம்பெனிகள் வந்தாலும் என் பொண்டாட்டி சண்டை போடுறேன்.
நம்ம லெட்ரு போட்டுக்குவோம்.
ஆமா, கபடி விளையாடுவோமா?
கபடி.
ஆமா. ஏன்னா உண்மையை சொல்லணும்னா நான் ஒரு பதினஞ்சு வருஷமா அந்த மூக்காய் வேஷம் போடுறேன்.
என்ன?